வணக்கம், நான் உங்கள் Kalpana ராஜநாடி ஜோதிடர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன் ராகு இணைவு. ஒரு ஜாதகத்தில் பொதுவாக ராகு இணைவுகள் ஒரு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னாலே, அது சூரியன் கூட இருந்ததுனாலே பார்த்திங்கன்னா ஒரு தொழில் ரீதியான எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதாவது நிறைய தொழில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வப்பட்டுட்டே இருப்பார். தொழில் வந்து அதிகமாக மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? எந்த தொழிலையுமே பார்த்திங்கன்னா போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு இல்லாமல் இன்னும் அடுத்தது என்ன, நெக்ஸ்ட் லெவலில் என்ன போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வங்கள் அப்படிங்கிறது, அந்த தொழில் ரீதியான ஆர்வங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அவருக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா ராகு இணைவு வந்தது அப்படின்னா தந்தை மேலே அதிகமாக வந்து எதிர்பார்ப்புகளோடு இருப்பார். அதாவது வந்து அப்பா வந்து நமக்கு இதெல்லாம் பண்ணுவார், அப்பாவோட அனுகூலங்கள் நம்மளுக்கு கிடைக்கணும், அப்பா மேலே அதிகமாக ஒரு ஈடுபாடோடு இருப்பார். ஆனால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்பாவோட அனுகூலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அரசு வழியில் நிறைய உதவிகளை அவங்க வந்து தேடிட்டே இருப்பாங்க. அரசாங்கம் மூலிமா நம்மளுக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா, இல்லை அரசு வேலை கிடைக்குமா, இல்லை அரசியல் நமக்கு வந்து இப்போ பெரிய ஆளாக வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக ராகு அப்படிங்கிறது வந்து எதிர்பார்ப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம். ஓகேங்களா? அதனால சூரியனோட இருக்கும்போது அதனுடைய காரணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகளோடய இருப்பார். ஆனால் கொஞ்சம் போராடித்தான் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சூரியன் ராகு பொதுவாக பார்த்திங்கன்னா தலை தலை சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஓகேங்களா? தலையில் பார்த்திங்கன்னா அதிகமாக தலைவலி, டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூளை மூளை சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? சூரியன் ராகு அப்படிங்கிறது ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு உழைப்பு வேலை ரீதியாகவும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தாலும் உடல்நல ரீதியாக கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்குது. தந்தை ரீதியாகவும் கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்குது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது ஃபுல் ஜாதகமும் நம்ம பார்த்து சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.